ஹலோ ஆல், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to my channel Aadhiranum Naanum. இந்த வீடியோவில் இப்படி இருந்த என்னோட முடி இப்படி மாறினதுக்கான ஒரு முக்கியமான ரீசன் தான் பார்க்க போறீங்க. நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், என்னோட hairgrowthக்கான முக்கியமான ரீசன் நான் ப்ரெக்னன்சி டைமில் எடுத்துக்கிட்ட foods, அதுக்கப்புறம் நான் ப்ரிப்பேர் பண்ணி தேய்ச்ச hair ஆயில், அதுக்கப்புறம் நான் அப்ளை பண்ண சில hair packs. Hair oil video நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டேன். அதை பார்க்காதவங்க தயவு செஞ்சு பாருங்கள். ஏன்னா என்னோட hairgrowth பற்றின ஃபுல் டீட்டெயிலும் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அண்ட் hair பேக்கோட வீடியோ இதுக்கு அடுத்த வீடியோவாக உங்களுக்கு வரும். இந்த வீடியோவில் என்னோட ப்ரெக்னன்சி ஃபுட் ரொட்டீன் பற்றி தான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். Actually hair oil hair pack video விட இதுதான் முக்கியமான வீடியோன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு hairgrowth எங்கே ஸ்டார்ட் ஆச்சுன்னா நான் நல்ல foods எடுத்துக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இருந்து தான். ஸோ இந்த வீடியோவில் என்னோட ப்ரெக்னன்சி ஃபுட் ரொட்டீன் பற்றி நான் தெளிவாக சொல்கிறேன். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போனா தான் உங்களுக்கு புரியும். ஓகே, இப்போ நான் என்னோட ப்ரெக்னன்சி டைமில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து நைட் டின்னர் வரைக்கும் என்னென்ன சாப்பிட்டேன் அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் முக்கியமான ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். நம்ம தலைமுடி பார்த்தீங்கன்னா கெராட்டின் அப்படின்ற ஒரு புரதத்தால தான் ஆனது. ஸோ நீங்கள் உங்கள் உடம்புக்கு தேவையான அளவு புரதம் எடுக்காம கம்மியாக எடுத்துக்கிறதுனால நீங்கள் எடுத்துக்கிட்ட கொஞ்சம் புரதமும் உடம்போட மற்ற பார்ட்ஸ்க்கு தான் போகும், தலைமுடிக்கு போகாது. ஸோ புரோட்டீன் கரெக்டான அளவு நீங்கள் எடுக்காட்டி கண்டிப்பாக hair ஃபால் ஆகும். இதே மாதிரி தான் அயனும். அயன் உங்கள் உடம்புல கரெக்டாக இல்லாட்டியும் hair ஃபால் ஆகும். இது ரெண்டு தான் முக்கியமான ரீசன். அண்ட் புரோட்டீன் அயன் தவிர நிறைய விட்டமின்ஸ், ஒமேகா த்ரீ, பயோட்டின் அதெல்லாம் தேவை. அதெல்லாம் நான் ஒவ்வொன்றா வீடியோ இடையில சொல்கிறேன். இப்போ எனக்கு hairgrowth ஆனப்ப நான் என்னென்ன மாதிரி foods எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டு சிக்ஸ் தேர்ட்டிக்கு எந்திரிச்ச உடனே நைட்டே நட்ஸ் எல்லாம் ஊற வச்சுட்டு படுத்திருப்பேன். காலையில் எந்திரிச்சோன்னே அதில் மில்க், பனானா, கொஞ்சம் ஓட்ஸ் அதெல்லாம் ஆட் பண்ணி ஒரு ஸ்மூதி மாதிரி அரைச்சி குடிச்சிருவேன். ஓட்ஸ், பனானாலாம் ஆப்ஷனல் தான். நீங்கள் வெறும் நட்ஸில் மில்க் ஆட் பண்ணி கூட அரைச்சி குடிச்சிக்கலாம். இல்லைன்னா வெறும் வாட்டர் ஊற்றி நட்ஸை போட்டு கூட அரைச்சி குடிச்சிக்கலாம். பட் எப்படியாவது ஒரு வகையில் நட்ஸ் எடுத்துக்கோங்க. நட்ஸ் நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு hairgrowth ஆகும். ஏன்னா நட்ஸில் பார்த்தீங்கன்னா zinc, vitamin E, omega three எல்லாமே இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே ப்ரோட்டீன்ஸ் நிறையா இருக்குது. ஸோ ரெகுலராக நீங்கள் நட்ஸ் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு hairgrowth ஆகும். நான் அடித்து சொல்லுவேன். இந்த ட்ரிங்கை வந்து நான் ரெகுலராக என்னோட ப்ரெக்னன்சி ஃபுல்லாக எடுத்துக்கிட்டேன். ஒரு நாள் கூட மிஸ் பண்ணது கிடையாது. ஸோ சிக்ஸ் தேர்ட்டிக்கு இதை கண்டிப்பாக குடிச்சிடுவேன். அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் தான். பிரேக்ஃபாஸ்ட்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இட்லி, தோசை, புட்டு, இடியாப்பம் இந்த நாலில் ஏதாவது ஒன்று தான் இருக்கும். இப்போ கூட கம்மங்கூழ், ராகிக்களி அதெல்லாம் எடுத்துக்கிறேன். பட் நான் அப்போ அவ்வளோவா இதெல்லாம் எடுத்துக்கல. மேக்ஸிமம் இட்லி, தோசை, புட்டு, இடியாப்பம் இது நாலில் ஏதாவது ஒன்று தான் ரிப்பீட்டடாக இருக்கும். இதே மாதிரி உங்கள் வீட்டில் என்னவோ நீங்கள் அதை சாப்பிடுங்க. பட் ஒன்று மட்டும் கவனிச்சுக்கோங்க. எக்ஸாம்பிள், இப்போ இட்லி சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்களேன். இட்லி கார்போஹைட்ரேட்காக சாப்பிட்றோம். அது கூட நம்ம ப்ரோட்டீனும் இருக்கான்னு பார்க்கணும். இப்போ ப்ரோட்டீனுக்கு என்ன பண்ணலான்னா இட்லிக்கு டச்சிங்க்கு நிறையா பருப்பு போட்ட சாம்பார், சுண்டல் கிரேவி, சன்னா கிரேவி, பன்னீர் கிரேவி இந்த மாதிரி ப்ரோட்டீன் ரிச்சானதை தொட்டு சாப்பிடுங்க. இப்போ ஓகே நானும் ப்ரோட்டீன் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூறு சுண்டல் போட்டு ஒரு குடும்பமே அந்த கிரேவியை வச்சு சாப்பிடக்கூடாது. குவான்டிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். குறைஞ்சது ஒருத்தர் வயிற்றுக்குள்ள ஒரு ஒரு கை அளவாவது சுண்டல் போகணும். அதாவது ஒரு ஐம்பது கிராமாவது போகணும். அப்போனா தான் அது நம்ம உடம்புல சேரும். ஸோ குவான்டிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். இட்லி அளவை கம்மி பண்ணிட்டு இந்த பயறு, பருப்பு அதை அதிகமாக தொட்டு சாப்பிடுங்க.
இவ்வளோதான் பிரேக்ஃபாஸ்ட் பற்றி சொல்ல வேறு எதுவும் பெருசாக இல்லை. பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு லெவன் ஓ கிளாக் போல் ஏதாவது ஒரு ஃப்ரூட் சாப்பிடுவேன். ஃப்ரூட்ஸ்னால் அது இது காஸ்ட்லியாக அந்த மாதிரிலாம் சாப்பிடல, நார்மலாக சீசனல் ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிட்டேன். அந்த சீசனில் விலை கம்மியாக எந்த ஃப்ரூட் விற்குதோ அதை வாங்கி சாப்பிடுவேன். பட் டெய்லியும் லெவன் ஓ கிளாக் ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸாவது சாப்பிட்ருவேன். தென் லெவன் ஓ கிளாக் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டதுக்கப்புறம் அடுத்து ஸ்ட்ரைட்டாக லஞ்ச் தான் சாப்பிடுவேன். லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கான்ஷியஸாக நல்லதாக எடுத்துப்பேன். ஏன்னா நான் ப்ரெக்னன்சி டைமில் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் போயிட்டு தான் இருந்தேன். தம்பி பிறக்கிறதுக்கு இருபது நாள் வரையும் கூட நான் வேலைக்கு போயிட்டு தான் இருந்தேன். ஸோ காலையில் என்னால் பொறுமையாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க முடியாது இல்லையா, அதனால மதியம் லஞ்சுக்கு நான் கரெக்டாக எடுத்துகிட்டு போவேன். எப்படி சொல்கிறதுனா இந்த பேலன்ஸ்டு டயட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, சரி விகித உணவு. ஒரு பிளேட்னா விட்டமின்ஸ் இருக்கணும், மினரல்ஸ் இருக்கணும், ஃபைபர் இருக்கணும், கார்போஹைட்ரேட் இருக்கணும், ப்ரோட்டீன் இருக்கணும், ஃபேட் இருக்கணும். இந்த மாதிரி பார்த்து சாப்பிட்றது தான் பேலன்ஸ் டயட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் செக் பண்ணி சாப்பிட ஆரம்பித்தேன். அந்த மாதிரி சாப்பிடும்போது தான் நம்ம உடம்பும் ஹெல்த்தியாக இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு என்னோட ப்ரெக்னன்சி டைம்ல என்னோட பிளேட் எப்படி இருக்கும்னா, கார்போஹைட்ரேட்க்கு ரைஸ் இருக்குமா, அண்ட் ப்ரோட்டீனுக்கு சாம்பார், பருப்பு குழம்பு, பச்சை பயிறு கடையல், ராஜ்மா கிரேவி, சுண்டல் குழம்பு, சிக்கன், மட்டன், ஃபிஷ்ஷு, எக்கு எல்லாமே எடுத்துக்கலாம். முக்கியமாக எக்கு வந்து டெய்லியும் ஒன்று சாப்பிட்டேன். ப்ரோட்டீன் சோர்ஸ்னு பார்க்குறப்ப எக்கு வந்து ஒரு சூப்பரான ஐட்டம். ஏன்னா எக்கு வந்து ரெஃபரன்ஸ் ப்ரோட்டீன். ரெஃபரன்ஸ் ப்ரோட்டீனா என்னன்னா நம்ம சாப்பிட்ற ப்ரோட்டீன் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம உடம்புல ஒட்டும். எக்குல சிக்ஸ் டு செவன் கிராம் அளவு ப்ரோட்டீன் இருக்கா, ஒரு எக் உங்க வயிற்றுக்குள்ள போச்சுன்னா அப்படியே செவன் கிராம் ப்ரோட்டீனும் உங்க உடம்புல ஒட்டும். இதுவே சிக்கன், மட்டன், ஃபிஷ் எல்லாம் சாப்பிட்றீங்கன்னா அதுல இருந்து எயிட்டி பர்சன்ட் ப்ரோட்டீன் தான் உங்க உடம்புல ஒட்டும். இதுவே பயறு, பருப்பு அதெல்லாம் சாப்பிட்றீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் ப்ரோட்டீன் தான் உங்க உடம்புல ஒட்டும். பட் எக் சாப்பிட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரோட்டீன் அப்படியே உங்க உடம்புல ஒட்டும். ஸோ hairgrowth ஆகணும்னு நினைக்கிறவங்க டெய்லியும் ரெண்டு முட்டை தாராளமாக சாப்பிடலாம். நான் அட்லீஸ்ட் ஒன்னாவது டெய்லியும் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் ஃபைபர், விட்டமின்ஸ், மினரல்ஸ் அதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள், ஃப்ரூட்ஸ், கீரை அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் சொன்னேன் இல்லையா, நட்ஸ் சாப்பிட்டா கண்டிப்பாக உங்கள் hairgrowthல மாற்றம் தெரியும்னா, அதே மாதிரி தான் வாரத்தில் மூணு நாள் கீரை சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் hairgrowthல மிகப்பெரிய மாற்றம் தெரியும். அதுக்குன்னு நாலு நாள் கீரை சாப்பிட்டு அஞ்சாவது நாள் போய் கண்ணாடி முன்னாடி நிற்கக்கூடாது, என்னடா ஒரு டிஃப்ரென்ஸும் தெரியலையேன்னு. குறைஞ்சது சிக்ஸ் மந்த் ஆவது டைம் எடுக்கும். எனக்கு சிக்ஸ் மந்த்க்கு அப்புறம் தான் டிஃப்ரெண்ட் தெரிய ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சோன்னா ஒரு ரொம்ப குட்டி டிஃபன் பாக்ஸ் நிறையா தயிர் எடுத்துகிட்டு போவேன். ஒன்று லாஸ்ட்டாக சாதத்தோடு அந்த டிஃபன் பாக்ஸ் நிறையா இருக்க தயிரை ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்ருவேன். இல்லைன்னா ஒரு ஸ்பூனில் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த தயிரை எடுத்து சாப்பிட்ருவேன். அப்படியும் இல்லைன்னா வீட்டுக்கு வந்தோன்னே அந்த தயிரை மோராக அடித்து குடிச்சிருவேன். இது மாதிரி ரெகுலராக நான் ஒரு கப் அளவு தயிரும் எடுத்துகிட்டு வந்தேன். அதே மாதிரி இந்த hairgrowth கொடுக்குற ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் என்னென்னா, இந்த ஆரஞ்சு கலரில் இருக்கும் இல்லையா, Carrot, papaya, musk melon, orange, இந்த மாதிரி விட்டமின் ஏ இருக்க எல்லாமே hairgrowth கொடுக்கும். அதே மாதிரி தான் விட்டமின் சி இருக்க ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் சாப்பிட்டீங்கனாலும் hairgrowth கிடைக்கும். அண்ட் முக்கியமான விஷயம், நீங்கள் அயன் எடுத்துக்கிறீங்கன்னா விட்டமின் சி இருக்க ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் கண்டிப்பாக எடுத்துக்கணும். அப்போனா தான் அந்த அயனை நம்ம பாடி ஈஸியாக அப்சர்வ் பண்ணும்.
விட்டமின் சி எதில் அதிகமாக இருக்குன்னா இந்த ஆரஞ்சு, பெரிய நெல்லிக்காய், கொய்யாப்பழம், எலுமிச்சம்பழம் இது மாதிரி இதுலலாம் விட்டமின் சி இருக்கும். நீங்கள் நார்மலாக கூகுளில் போய் விட்டமின் சி எதில் அதிகமாக இருக்குன்னு சர்ச் பண்ணி பார்த்தீங்கனாலே காட்டும். அதே மாதிரி தான் சக்கரவள்ளி கிழங்கு ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்கனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு hairgrowth கிடைக்கும். அது ஒரு வகையில் இன்டெரக்டாக உங்கள் hair பிரேக் ஆகாமல் இருக்க ஹெல்ப் பண்ணுது. அண்ட் சக்கரவள்ளி கிழங்குலேயும் விட்டமின் ஏ நிறையா இருக்குது. ஸோ hairgrowth ஆகணும்னு நினைக்கிறவங்க விட்டமின் ஏ, விட்டமின் சி இருக்கிறதெல்லாம் அதிகமாக எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒமேகா த்ரீ அதிகமாக இருக்க இந்த முட்டை, மீன் அந்த மாதிரி ஐட்டமும் எடுத்துக்கோங்க. மீன் பார்க்குறப்ப இந்த மத்தி மீன் மாதிரி ஃபேட்டி ஃபிஷ் எடுத்துக்கோங்க. இதுல எல்லாம் ஒமேகா த்ரீ நிறையா இருக்கும். அவ்வளோதான், எனக்கு தெரிஞ்ச எல்லாமே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். நீ லஞ்ச் பற்றி சொல்கிறதுக்கு வேற எதுவும் இல்லை. கார்போஹைட்ரேட்க்கு ரைஸ் எடுத்துட்டு, ப்ரோட்டீனுக்கு டால், நான்வெஜ் அந்த மாதிரி எடுத்துட்டு, விட்டமின், மினரல்ஸ், ஃபைபர்ஸ் அதுக்கெல்லாம் நான் சொன்ன மாதிரி ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், கீரை அந்த மாதிரி எடுத்துட்டு வந்தீங்கனாலே உங்கள் ஹெல்த்தும் சூப்பராக இருக்கும், hairgrowthும் நல்லாவே இருக்கும். தென் மதியம் லஞ்ச் முடிச்சதுக்கப்புறம் எதுவும் சாப்பிட மாட்டேன். ஈவினிங் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஏதாவது ஒரு பயறு ஊற வச்சுட்டு போயிருப்பேன், அதை வேக வச்சு சாப்பிடுவேன். பயறுனா இந்த சுண்டல், பட்டாணி, தட்டைப்பயிறு, மொச்சப்பயிறு, பச்சை பயிறு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வேக வச்சு சாப்பிடுவேன். இல்லைன்னா அதையே சாலட் மாதிரி பண்ணி சாப்பிடுவேன். இல்லைன்னா இந்த சத்து மாவு ஐட்டம் ஏதாவது சாப்பிடுவேன். சத்து மாவு கூழ், சத்து மாவு கஞ்சி, சத்து மாவு கொழுக்கட்டை இந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துப்பேன். இந்த சத்து மாவுல பார்த்தீங்கன்னா நிறைய நட்ஸ் சேர்ப்போம். அது மட்டும் இல்லாமல் முழுதானியங்களும் சேர்ப்போம். இந்த வரகு, திணை, சாமை, குதிரவாளி அந்த மாதிரி ஐட்டம் ப்ளஸ் சுண்டல், பச்சை பயிறு அந்த மாதிரி பயிர் வகைகளும் சேர்ப்போம். அதனால இது ஒரு சூப்பரான பயோட்டின் ட்ரிங்க். பயோட்டின் கண்டிப்பாக hairgrowthக்கு ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இந்த சத்து மாவில் சிறுதானியமும் சேர்ப்போம் இல்லையா? சிறுதானியத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா பி குரூப் வகை விட்டமின்ஸ் இருக்குது. அதோட சேர்த்து ஜிங்க்கும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த சத்து மாவு கஞ்சி ரெகுலராக எடுத்தாலும் உங்களுக்கு hairgrowth ஆகும். நான் வந்து ப்ரெக்னன்சி டைமில் பார்த்தீங்கன்னா இந்த பால்வாடியில் கொடுப்பாங்கல்ல அந்த சத்து மாவு மட்டும்தான் எடுத்தேன். அண்ட் தம்பி பிறந்ததுக்கப்புறம் வேணால் வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணி வச்சு அந்த கஞ்சி குடித்தோம். பட் நான் ப்ரெக்னன்சி டைமில் இருக்கப்போ அந்த பால்வாடியில் கொடுத்த சத்து மாவு மட்டும்தான் எடுத்தேன். உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் அதை தாராளமாக சாப்பிடுங்க. அவ்வளோதான். ஈவினிங் ஸ்நாக்கு ஒன்று இந்த சத்து மாவு வெரைட்டிஸில் ஏதோ ஒன்று சாப்பிடுவேன். இல்லைன்னா ஏதாவது ஒரு பயறு வேக வச்சு சாப்பிடுவேன். இதை சாப்பிட்டதுக்கப்புறம் டின்னர் தான். நைட் டின்னருக்கு இப்போ நான் ஈவினிங்கே ஏதாவது ஒரு பயரோ பருப்போ வேக வச்சு சாப்பிட்ருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், நைட்டு சாப்பாடு கண்டிப்பாக இட்லி, தோசை, சப்பாத்தி அந்த மாதிரி தான் ஏதாவது இருக்கும். இல்லை ஈவினிங் அப்போ சத்து மாவு கஞ்சி குடிச்சிருந்தேன்னா நைட் டின்னருக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு ப்ரோட்டீன் தோசையாக தான் இருக்கும். நாங்கள் ரெண்டு பேர் தான் இருந்தோம் இல்லையா, ஸோ ஏதாவது ஒரு பயரை கொஞ்சமாக ஊற வச்சுட்டு போயிடுவேன். நைட்டு வந்து அதை அரைச்சி இன்ஸ்டண்ட்டாக தோசையாக ஊற்றி சாப்பிட்டுப்பேன். நான் இந்த மாதிரி தோசை ரெசிபி நிறையா ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த சுண்டல் தோசை, பச்சை பயிறு தோசை, ப்ரோட்டீன் தோசை அப்படி இப்படி நிறையா சொல்லியிருப்பேன். இந்த மாதிரி ஏதாவது நைட்டு பெரும்பாலும் ஊற்றி சாப்பிட்டுப்போம். டச்சிங்க்குன்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக இந்த பீனட் சட்னி, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, புதினா சட்னி, கொத்தமல்லி சட்னி இந்த மாதிரி தான் ஏதாவது இருக்கும். அவ்வளோதான். டின்னர் பற்றி பெருசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. மேக்ஸிமம் இந்த ப்ரோட்டீன் தோசை வெரைட்டி தான் இருக்கும். இல்லைனா இட்லி, தோசை, புட்டு, இடியாப்பம் இதில் ஏதாவது ஒன்று இருக்கும். அப்புறம் தூங்க போகும்போது ஒரு டம்ளர் நிறையா பால், ஒரு செவ்வாழை சாப்பிட்டுட்டு ஜம்முன்னு ஒம்போதரைக்கெலாம் படுத்து தூங்கிடுவேன். அவ்வளோதான். நான் ஒரு வழியாக சொல்லி முடிச்சுட்டேன். நான் இந்த மாதிரி தான் சாப்பிட்டேன். எனக்கு சூப்பராக hairgrowth ஆச்சு. டு பி ஹானஸ்ட், நான் இப்போ அந்த மாதிரி சாப்பிட்றேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக கிடையாது. அந்த டைமில் நான் நல்லா சாப்பிட்டேன். இப்போயுமே கொஞ்சம் கான்ஷியஸாக ப்ரோட்டீன் எடுக்கணும், ஃபைபர் எடுக்கணும்னு எடுப்பேன். பட் அந்த டைமில் சாப்பிட்ட அளவுக்கு நான் நல்லாலாம் சாப்பிட்றது கிடையாது. இதை இப்போ நான் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ ஒரு நார்மலான பர்சன் கிட்ட போய் உங்களுக்கு hairgrowth ஆகணும்னா நீங்கள் இந்த மாதிரி ஃபுட் சார்ட் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொன்னால் யாருமே பண்ண மாட்டாங்க, நான் உட்பட.
அந்த டைமில் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன். ஸோ எனக்காக என் குழந்தைக்காக அதை நான் சாப்பிட்டேன். அது சாப்பிட்டா hairgrowth ஆகுன்றது கூட எனக்கு தெரியாது. எதிர்பாராமல் ஒரு கிடைச்ச ஒரு கிஃப்ட் தான் எனக்கு இந்த hairgrowth. So அதனால நான் ஸ்ட்ரெஸ்ஸும் ஆயிக்கல. இப்போ நான் ஹேர் க்ரோத்க்காக சாப்பிட்ருந்தேன்னா கண்டிப்பாக ஒரு மாதம் சாப்பிட்டுட்டு அடுத்த மாதம் கண்ணாடி முன்னாடி போய் நின்றுப்பேன், என்னடா hairgrowth ஆகலை அப்படின்னு. பட் எனக்கு அது தெரியாமல் நடந்த ஒன்று. ஸோ அதனால நான் ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருந்தேன். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். நீங்கள் நல்ல ஃபுட்டாக எடுத்துக்கிட்டாலும் ஹேர் க்ரோத்க்காக தான் இதை சாப்பிட்றோன்ற கான்ஷியஸோடயே இருக்காதீங்க. உங்கள் ஹெல்த்துக்காக நீங்கள் சாப்பிட்றோன்னு நினச்சிக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு hairgrowth ஆகும். அண்ட் இன்னொன்று முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். என் பையன் பிறந்ததுக்கு அப்புறம் நான் இந்த பெரிய நெல்லிக்காய், கருவேப்பிலை, தயிர் மூணையுமே அடித்து ஒரு ஜூஸாக குடிப்பேன். அதுவுமே நல்ல டிஃப்ரென்ஸ் தந்துச்சு. ஸ்கின்னுமே நல்லா க்ளோ ஆன மாதிரி இருந்துச்சு, ஹேர் க்ரோத்துமே சூப்பராக இருந்தது. ஸோ அதையும் ட்ரை பண்ணுங்க. இப்போ இவ்வளோ நேரம் நான் என்னென்ன சாப்பிட்டேன்றதை சொன்னேன், என்னென்ன சாப்பிடலை, எதை எதை அவாய்ட் பண்ணன்றதை சொல்லலை இல்லையா? சொல்லாட்டி தப்பாயிடும். இதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ அதையும் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஃபுட் தான். இந்த காளான், பானிபூரி, ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ் இதெல்லாம் நான் ப்ரெக்னென்ட் ஆகுறதுக்கு முன்னாடி குறைஞ்சது வாரத்துக்கு ஒரு தடவையாவது சாப்பிட்ருவேன். பட் நான் ப்ரெக்னென்ட் ஆனதுக்கப்புறம் மந்த்லி ஒன்ஸ் ஆக்கினேன். சுத்தமாலாம் சாப்பிடாம இல்லை, மந்த்லி ஒன்ஸ் சாப்பிட்டேன். அதுவும் இந்த அஜினமோட்டோ போடாதீங்க, சாஸ் ஊற்றி கொடுக்காதீங்கன்னு சொல்லி என் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்து தருவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் மந்த்லி ஒன்ஸ் கூட சாப்பிட்றது கிடையாது. ஒரு டூ மந்த் த்ரீ மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் தான் சாப்பிட்ருக்கேன். ஏன்னா நான் அவ்வளோ பட்டுட்டேன். இப்போ வந்து நான் இவ்வளோ ஹெல்த்தியாக சாப்பிட்றேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் நான் ஃபஸ்ட்டு எந்த அளவுக்கு அன்ஹெல்தியான லைஃப் ஸ்டைலில் இருந்தேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். ரொம்ப ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிடுவேன், ஸ்நாக்ஸ் சாப்பிடுவேன், இந்த போலோ, டோஃபோ, லேஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா சாப்பிடுவேன். அதனால எனக்கு நிறைய பிரச்சனை வந்தது. அல்சர் வந்தது, குடலில் புண்ணு வந்தது. ஸோ அதுக்கப்புறம் தான் ப்ரெக்னென்ட் ஆனதுக்கப்புறம் தான் திருந்த ஆரம்பித்தேன். திருந்த ஆரம்பித்ததுக்கப்புறம் இப்போ ரொம்ப நல்லாவே இருக்கேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஃபர்ஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டுக்காக சாப்பிடு அப்படின்னு சொன்ன என்னோட மனசு இப்போ ஹெல்த்துக்காக சாப்பிடு அப்படின்னு சொல்லுது. இப்போல்லாம் யாராவது வந்து காளான் வாங்கி என் முன்னாடி வச்சா கூட எனக்கு சாப்பிடணும்னு தோன்றதில்லை. அந்த அளவுக்கு அப்டேட் ஆயிட்டேன். பட் சுத்தமாக சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்ல மாட்டேன். எப்போவாவது பரோட்டா, இந்த மாதிரி காளான், ஃப்ரைட் ரைஸ் அதெல்லாம் ரேராக சாப்பிடுவேன், ரெகுலராக வச்சுக்க மாட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு ஃபாஸ்ட் ஃபுட்டை அவாய்ட் பண்ணிடுங்க. செகண்ட் பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு வீட்டில் இந்த ஸ்நாக்ஸ் வாங்கி வைக்காதீங்க. இந்த மிக்சர், முறுக்கு, சிப்ஸ் அந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொரிச்ச எண்ணெயிலே மறுபடியும் மறுபடியும் பொரிப்பாங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி போட்ட எண்ணெயிலே மறுபடியும் போட்டு சாப்பிட்டா பல பிரச்சனை வரும். கேன்சர் முதற்கொண்டு ஹார்ட் அட்டாக் வரை வந்து விட்டுரும். ஸோ இந்த மாதிரி ஸ்நாக்ஸை ஃபஸ்ட்டு வீட்டில் வாங்கி ஸ்டோர் பண்ணுறதை விடுங்க. ஏன்னா கண்ணு முன்னாடி இருந்தால் தான் சாப்பிடுவோம், இல்லாட்டி நம்ம பாட்டுக்கு கம்முன்னு தான் இருப்போம். ஸோ வீட்டில் வாங்கி இந்த மாதிரி ஸ்நாக் ஐட்டம் வச்சுக்காதீங்க. அதே மாதிரி இந்த போட்ட எண்ணெயிலே போட்டு வைக்கிறாங்கல்ல இந்த வடை, பஜ்ஜி, சமோசா அந்த மாதிரி ஐட்டமும் மேக்ஸிமம் தவிர்த்துருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் சுகர், நிறைய டாக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சனில் இருக்கவே கூடாத ஒரு பொருள் அப்படின்னு இந்த ஒயிட் சுகரை தான் சொல்கிறாங்க. ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணிட்டு அதுக்கு பதிலாக நாட்டு சக்கரை, வெல்லம், கருப்பட்டி அந்த மாதிரி இதை யூஸ் பண்ண ஆரம்பிங்க. தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த junk food, packed food, processed food அதையுமே அவாய்ட் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான். இது மட்டும்தான் நான் ஃபாலோ பண்ண விஷயம். நான் ஃபாலோ பண்ண விஷயம் எல்லாத்தையுமே ஒன்று விடாமல் உங்ககிட்ட சொல்லிட்டேன்னு தான் நினைக்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஜங்கெல்லாம் அவாய்ட் பண்ணி ஹெல்த்தியான ஃபுட் சாப்பிட்டு ஒரு ஹெல்தி லைஃப் ஸ்டைல்குள்ளேயே இருங்க. உங்கள் ஹெல்த்தும் நல்லாயிருக்கும், உங்கள் hair க்ரோத்தும் சூப்பராக இருக்கும். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக வீடியோவை லைக் பண்ணுங்கள். எத்தனை பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.